இந்த பேர்ல என்ன குறை கண்டுபிடிச்ச?
எனக்கு பிடிக்கவில்லை.
ஏய், உனக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் பேர்லாம் வைக்க முடியாது. அழகான தமிழ் பெயர் தத்துவன்.
நான் கத்துவான்
சத்தம் போடுவான் மூதேவி.
தத்துவன்.
கத்துவான்.
த இ து வ இன் தத்துவன்.
இ து வா இன் கத்துவான்.
ஆமா, என்னுடைய தாயை நான் வணங்கியிருந்தேன். அது நான் பக்கத்துல வந்து மோள அடிச்சுன்னு இருக்கேன்.
நான் மிதிக்கிற பைசனே வாசிக்கல.
நீ எங்க பாடம் கத்துக்கின?
நான் எங்க ஊர்ல தான்.
உங்க ஊர்ல இருக்காங்களா? ஆடா மூதேவி.
முன்சாமி வாத்தியார் ரெண்டு கத்துக்கினார்.
ஆமா ஆமா, தள்ளி போடுங்க. அவசரமாக என்னை அழைத்த காரணம்
காரணம் இருக்கு ராஜா. மக்களுக்காக புண்ணியத்தை தேடி வர சென்ற தந்தை காசி யாத்திரை சென்றவர் இன்னும் வரவே இல்லை.
உண்மைதான்.
அதற்காக தற்காலிக மன்னனாக அவனுக்கு முடிசூட்டி அழகு பார்க்க போகிறேன் நான்.
அம்மா, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
என்னடா
இந்த நாட்டை தற்காலிக மன்னராக நான் ஆள வேண்டும் என்றால் அயல் நாடு சென்றிருக்கான என்னுடைய தம்பி அவன் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது?
ஏதோ கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு சென்று பட்டங்களை படித்து முடித்து விட்டு தாயகம் வருகின்ற இளவரசர் கேட்டால் நான் பேசிக் கொள்கிறேன். மன வருத்தம் வேண்டாம்.
உங்க விருப்பம் போல ஆகட்டுமே.
முன்னவருக்கு வேண்டும்.
ராஜா அவரு
இது அவங்க புள்ள வீடியோ எடுக்கிறாரு, அவங்க கொஞ்சம் வேகமாக தான் செய்யணும்.
அப்படியா?
அப்புறமா என்ன நினைப்பாங்க அவங்க புள்ள, நீ செய்யுமா, மொத்தம் செஞ்சுட்டு போய் நீ படுத்துக்கோ.
ஆ
இதோ பாருங்க தளபதியாரே, நீங்களோ நல்லவர், வல்லவர், படித்தவர், பட்டம் பெற்றவர், பல நாடுகளை சுற்றி பார்த்தவர்,
இன்னும் கொஞ்சம் கௌரவமா சொல்லு, ஊருக்காரன் காரி போயிட்டான்.
சரி. ஆ வல்லவர் வல்லவர் நல்லவர்
நல்லவர், படித்தவர், பட்டம் பெற்றவர்.
இப்ப கேட்டடா
எல்லாம்.
அதற்காக நீங்களோ வயதிலே முதிர்ந்தவர்.
ஆமா, தடியா ஊடிங்கிறாரு
வயசுல பெரியவன் சொல்ல என்னடா
முதிர்ந்தவர் என்னன்னா
பெரியவர் போதுமா?
அதுக்கு ஏன் அந்த ஆள் சொன்ன?
பேசணும், எப்படி பேசணும்னு தெரியாதா உனக்கு? வேற மகாராணி எப்படி பேசணும்?
வாயில பேசு.
நீ பேசுற மாதிரி பேசணும்.
மகாராணி யார் மகாராணியா?
இத பாருங்க
அடிங்க.
அங்க கேக்க
யார் மகாராணியா?
நானு
நீ. சரி சரி.
ஏ என்னடா டே காவல்கார பையா, காவல்கார பையனி
ஆமா, சந்தேகமாக்குதா?
நீ பையன், நீ
ஆமா, நான் பையன்.
தளபதியாரே, இந்த மாலை எழுத்தி முடிச்சு விட்டு வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது.
குறு குறுக்கு பேசாத, வசனம் மறந்து போச்சு. நான் என்ன பண்ணுவாரு? டேய் என்ன
ஐயா எங்க வந்துக்கிறான்?
தாலியாத்த பையன் ஒரு ஊருக்கே தாலியா இருக்கிறானப்பா. இப்ப எங்க வந்துக்கிறான் இப்போ?
அச்சந்திர கொள்ளன் வந்துக்கிறோம். நல்லா பா நல்லா நல்லா பாடணும். நீ நல்லா பாடணும் பாரு.
எப்பா
என்ன பாடு? என்ன டேய் பாடு மத்தா பாடுறா ரொம்ப கடுப்பு ஏத்துது.
பாடுறா,
ஏய் பாடு
இதான டைம்னு என்ன கேக்குறான் பாரு அவன். பாடு
பாடு.
சரி விட்றா. ஒரு நேரத்திலே ராமாயணத்திலே ராமன் காடாள வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்று இருந்ததாம். அந்நேரத்திலே ராமன் காட்டுக்கு செல்கின்றான். லட்சுமணன் தாய் சுமித்ராவிடத்திலே நான் அண்ணன் அண்ணியோடு காட்டுக்கு சென்று வருகின்றேன் என்று தெரிவிக்க தாய் மறுத்தார்.
ஏங்க
அண்ணா அண்ணின்னு சொல்லாதடா, நான் தாய் தந்தையோடு கானகம் செல்கின்றேன். அண்ணா அண்ணி யாருக்கு சமமா?
தாய் தந்தை.
நம்மால் அண்ணி தான் முதல்ல வச்சுக்கிறான். வச்சுக்கிற புண்ணியவனுக்கு ஆகுது. ஆ சொல்லிவிட்டு சொல்லிவிட்டு சொல்றேன். ஏம்மா நமக்கு வம்பு? நம்ம வயிற்று போய் இப்போ கூத்தாடு வந்து ஊரில் உதவி வாங்கி போகிற வேலையா இது? இது எதுக்காக சொல்றேன்னா, அண்ணி என்பவள் தாய்க்கு நிகரானா. ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணிய அண்ணனில் பாதியாக நினைக்கணுமா? நினைத்து பார்த்தால் தவறான எண்ணங்கள் தோன்றவே தோன்றாதாம். காம பார்வையோடு ஒரு மனிதன் ஒரு பெண்ணை பார்க்கின்றான் என்றால் அது அந்த இச்சைக்கு தூண்ட சொல்லும். ஆனால் பார்க்கின்ற பார்வை சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயத்தை சொல்றேன். நம் நம் உடல் நாம் அவன் அருந்திய எச்சில் பாலை நாம் அருந்தி அதன் பிறகு இந்த உலகத்திலே வந்தோம் இல்லையா? அப்படி இருக்கின்ற பொழுது அதை போய் இந்த வேலை செய்யறது தகுமா அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயம். இப்படியாக மீண்டுமாக நான் தாய் தந்தையோடு கானகம் செல்லுகின்றேன் என்று தெரிவித்து விட்டு சென்றால் மீண்டும் தாய் அழைத்தான்.
எதற்காக?
ஒரு வேளை கானகத்திலே ராமன் இறந்தான் என்ற செய்தி என்னுடைய காதுக்கு ஒருவருக்கு முன்பதாக, லட்சுமணன் இறந்தான் என்ற செய்தி என்னுடைய காதுக்கு வரணும். உன்னுடைய அண்ணன் தம்பி உறவானது இப்பேற்பட்ட உறவாக இருக்கணும் நான். எத்தனையோ சண்டை வரும், ஆனா அண்ணன் தம்பி சண்டை போட்டுன்னு இருப்பான். அண்ணனையோ தம்பியோ ஒருத்தன் தொட்டுட்டான் மட்டும் பாரு என்ன நடக்குதுன்னு. ஏய் யாரவன் என் தம்பி மேல கை வச்சவன் அண்ணன் துடிப்பான், உன்னை எங்க தம்பி குதிப்பான். இதான் ரத்த பாசம். நீ வெட்டி வெட்டி போட்டாலும் அது ஒன்றும் பிரிஞ்சு போறதுக்கு வேற மாதிரி கிடையாது. ரத்தம் இங்கதான் சேரும். ஆகையினால இந்த உலகத்திலே சகோதர தத்துவத்தை காப்பாற்றுங்கள் என்றுதான் இது இந்த மொழி சொல்றது. ஒரே ஒரு விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. மீண்டுமாக நான் தாய் தந்தையோடு செல்கிறேன் என்று தெரிவித்த உடனே அவன் இறந்தான் என்ற செய்தி கேள்விப்படுவதற்கு முன்பதாக நீ இறந்தாய் என்ற செய்தி என்னுடைய காதுக்கு வர வேண்டும் என்று தெரிவித்தார்கள். தெரிவித்து விட்டு சென்றான். இப்படியாக ராமன் லட்சுமணனை போன்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் இருவரும். மன்னராத நாளை ஆகையால் தற்காலிக மன்னராக மூத்தவன் தத்துவன் அவர்களுக்கு நாட்டு மக்களுடைய சார்பாகவும் தளபதி
மயான காடு. நூத்தி ஐம்பது ரூபாய் மாலி வாயில் போட்டுக்கணும். என்ன ஒரு வேலை ஆரம்பிச்சு என்ன ஓட்டுறியா?
பையன் மொத்தம் கொட்டுது
என்ன ஆ
எப்பா என்ன சரி விடு. தளபதி
அதுல ஒண்ணு கொஞ்சம் குளிக்கிடு.
ஏய், இது ஏன் மேல தப்பு கிடையாது.
வேற யாரு மேல?
மாலை கட்டினா சரி கிடையாது.
ஆமா ஆமா, உனக்கு நான் சண்டைக்காரன் கூட்டு வந்தா மாலை கண்ணு கடிக்க முடியல.
என்னப்பா இப்படி இப்படி ஓது நீ ஒன்னியாப்பா கொட்டான், இப்படியா கட்டலாம்? நல்லா கட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைட்டாக கட்டக்கூடாது அவரு. சரி விடு. அம்மா,
அதான்
இதுக்கும் ஒரு காரணங்குதுங்க. பூவோடு சேர்ந்த நாரும் மணக்குமா. அதுக்குதான் சொல்றது, நல்லவர்களோடு சேர்க்கை வையுங்கள். ஆகையால் கெட்டவர்களாக இருந்தாலும் நீங்கள் நல்லவராக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டுடானா.
ஏம்மா யார் யார் கூட்டான்னு வாய்ஸ் அடிக்குதா? ஆத்திரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அத்தை கயிற்றுல தள்ள வச்சிருந்தோம்.
எந்த வாய்ஸ் அடிச்சு?
என்ன சொன்னீங்க? பூவோடு சேர்ந்த நாரும் மறக்கணும்.
பூவோடு சேர்ந்த நார் தான் மணக்கணும், சும்மாக்கிற நாரா மணக்கணும்.
இல்ல பூ மேல தடவி தடவிட்டு வச்சுங்கம்மா.
சரி விடு. தளபதி கரு வேங்கியின் சார்பாக மலை மாலை
யார் நீ? சிங்கள நாட்டில் பிழைப்பதற்கு வழி இல்லாமல் என்னுடைய நாட்டுக்கு ஓடோடி வந்தவன், இரு ஜாதிக்கு பிறந்தவன். நான் காலாளி வேலை கரத்தால் செய்யக்கூடிய நாடோடி நாய் நீ. உன்னுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சூட்டுவதா?
டேய் மகனே தத்துவா, நம் நாட்டின் தளபதி அவரே, அவரை பற்றி இப்படி கேவலமா பேசுறீங்க. யார் அவரு? நம் நாட்டிற்கு முதுகெலும்பாக விளங்கக்கூடியவர். டேய் மன்னிப்பு கேள்றா.
அம்மா, பெற்றெடுத்த தாய் நீங்க இருக்கீங்க. உங்களுடைய கரத்தால் எனக்கு மணிமுடி சூட்டினா குறைஞ்சா போயிடுறீங்க.
மணிமுடி சூட்டுவது பிறகு கிட்ட முதல்ல மன்னிப்பு கேள்றான்.
மன்னிப்பு தானே தளபதியாரே, ஏதோ சின்னந்திரியவன் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறாக பேசிவிட்டேன்.
ஆமா
என்னை மன்னித்து விடுங்கள்.
இது ஒரு சாக்கு ஏத்துக்கோணுங்க, தப்பு பண்றவங்க. இதை விட ஒரு சாக்கு ஏத்துங்கிறாங்க, சபரிமலைக்கு போற புண்ணியவனுங்க. இந்த மந்திரம் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம்ன்றாங்க. நாற்பத்தெட்டு நாள் என்ன தெரியுமா? நம்ம கிரகங்கள் ஒன்பது, ராசி பலன் பன்னிரெண்டு, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இதான் நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம். ஒரு மண்டலம் விரதம் இருந்து தெய்வத்தை வழிபட்டால் சிறப்புடானா. இவர் நேற்று காலையில மாலை போட்டு நீ சாயந்தரத்துல இருமுடி காட்டிங்கன்னா நான் தான் கூச்சாமின்றார். இவர் என்ன பண்ணுவார், இங்கிருந்து போய் அங்க இருமுடி கட்டி வச்சுட்டு பயணிலேயே வந்து ஒரு குவார்டர் பாட்டில வாங்கி பையில் வச்சுன்னு மாலை கட்டிடுறாரு. இவர் தான் பெரிய குருசாமி. இதுக்கு ஒரு மந்திரம் வச்சுங்கிறானுங்க புண்ணியவானுங்க. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் காத்து பொறுத்து ரட்சிக்க. எங்கந்திரா வரும் அந்த ஐயப்பன் உன்னை வா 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 நான் கூப்பிடுறேன். யார் கூப்பிடுறான் உன்ன? விரதம் இருந்து போனா பலன் உண்டு. நீ போக முடிஞ்சா போ, இல்லைன்னா வீட்டுல கெடு. யார் போக சொல்றாங்க உன்ன? இது எட்டுக்குனாங்க நம்ம கொண்டாட. எப்ப இளவரசே
இளவரசே, அவன் தராசுல எடை போடுறான். இளவரசே, ரைட் சைடு இறங்கி போச்சு இளவரசே.
சின்ன சிறு வயதில் எத்தனை தவறுகளை செய்திருக்கிறேன், அப்ப மன்னிக்கவில்லையா? இது பெரிய தவறில்லை, மன்னித்து விட்டேன் சென்று வரும்.
ராஜா, அவர் எவரு?
அண்ணா தத்துவன், தத்துவன்,
வாழியே வாழியே
அண்ணா தத்துவன்.
வாழ்க வாழியே வாழ்க வாழியே வாழ்க வாழியே வாழ்க வாழியே வாழ்க வாழ்க வாழ்க.
ஏறு ஏறு ஏறு.
ஏய், ஆமா, எப்படி இருக்கு தோற்றம்?
இந்த பச்சைமா கோயில போய்க்கிறியா?
முந்தா நேத்தன போய் நாடகம் ஆட்டு வந்தோம்.
அந்த இந்த வாமுனி செம்முனிக்குது.
ஒருத்த நாடு கம்பெனி ஏறா கட்டுறா பம்பு கம்பெனியா சோக்க அடிக்கிறானுங்க இவனுங்க. அவனை எடுத்துக்கினா என்னடா என்ன தெய்வத்தை வர வைக்கிறீங்களா? நீ சாமி ஆதா அந்த ஆள் பம்பு அடிக்கிட்டேன். நான் வந்து அந்த ஜால்ரா ஆட்டுறேன்.
நீ சலம்பு நீ சலம்பு இப்படி இப்படி ஆட்டி இருக்கக்கூடாது, ஸ்டெப்பு போடணும்.
அது என்னது அது? தாட்டுறேன். ஆ போக
ஏய், ஆமா, இதுல யாரு வாமுனி யாரு செம்முனி?
செம்முனி மாமுனி
நீ என்ன ஜடாமுனியா? போறப்படா.
ஓப்பனாதான்
தளபதியாரே, உங்களையும் இந்த நாட்டு மக்களையும் என்னுடைய கண் இமை போல் காத்து வருவேன். ஜம்ப வரது தயவு செய்து விடைபெறுவேன்.
சும்மா இருக்கிற வாயை கலாரி விட்டுறானுங்க, ஜம்ப வாட்டான். இவனுங்களை முதல்ல பாதுகாத்துக்கிறது கிடையாது. இவனுங்க வார்டு நண்பருக்கு ஜெயிக்கிற புண்ணியமா வார்டு பக்கம் வரதில்லை. இவர் சொல்றாரு உங்களையும் நாட்டு மக்கள்
எல்லாத்துக்கும் பார்த்து.
ஏன்டா டேய் சும்மா.